Mookuthi Amman படம் இரண்டாவது பாகம் வந்து படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது.
முதல்ல வந்து ரெஜினா மேலே ஆல்ரெடி nayanthara கோவம். நம்ம பேசணும்ல, செல்ஃபி எடுத்தது தான் காரணம்.
அதுக்காக கேரவனில் கூப்பிட்டு திட்டினாங்களா?
கேரன் கூப்பிட்டு திட்டினாங்க, நீ எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச? பொள்ளாச்சியில் first day shooting, Sundar C வந்து ரெடியாக கேமரா வச்சுட்டு பரபரப்பாக இருந்திருக்காரு. nayanthara வந்து இந்த காஸ்டியூம் டிசைனர்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்களோட ஏதோ ஒரு பஞ்சாயத்து.
இப்போ nayantharaக்கு பதிலாக டக்குன்னு தமன்னாவை மாற்றிடலாங்கிற அளவுக்கு பிரச்சனை போனதா போட்டிருக்காங்களே சார்.
ஆமாம் ஆமாம் மாத்திரலேருந்து முடிவு பண்ணிட்டாங்க.
ஏன்
ஏன்னா காவால படத்துலேயே தமன்னா ஒரு பாட்டிலே பாடி ஹிட் அடிச்சிருச்சு. அதனால் சுந்தர் சி வந்து அரண்மனையில் தமன்னாவை பேய நடிக்க வச்சிருக்காரு. இந்த படத்தில் வந்து தமன்னாவை மூக்குத்தி அம்மனா மாற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார்.
சோனாவா சார்?
ஆ
சோனாங்கும் போது இப்போ இந்த சூப்பர் ஸ்டாரை பற்றி ஒன்று பேசியிருந்தாங்க.
குசேலன் படத்தில் சோனா நடிச்சிருந்தாங்கல்ல, அப்போ rajinikanth வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாரோடையும் சிரித்து பேசுகிறாரு, எல்லாரோடையும் சாதாரணமாக கை கொடுக்குறாரு. அவங்க யோசிச்சிருக்காங்க, சூப்பர் ஸ்டார் இப்படி இருக்கலாமா அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. மக்கள் கொண்டாடுறாங்க அவங்கள ரியல் சூப்பர் ஸ்டார்னு. யாரை? nayanthara. நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க?
நான் கவலைலாம் படல சார், சொன்னேன் சொன்னேன் நான் ஏன் சார் கவலைப்பட போகிறேன்?
ஆ ஆ இல்லை கவலைப்படுற மாதிரி இருக்கு. ஆ
அவங்க போல கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு முன்னேறி வந்திருக்காங்க, அப்ரிஷியேட் பண்ண சந்தோஷம்.
கஷ்டப்பட்டு முன்னேறி வந்து கஷ்டப்பட்டு.
ஆமாம் ஆமாம். மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இவங்களை பற்றி பேச வேணாம் அப்படின்னு நினச்சாலும் மறுபடியும் பேச வேண்டிய தேவை இது
nayanthara nayanthara தானே?
sir. nayanthara பற்றி நான் பேச வரல, ஆனால் nayanthara பற்றி ஒரு விஷயம் இருக்குது.
nayanthara தான். ஆ என்ன பேச வேணாம், ஆனால் மறுபடியும் மறுபடியும் பேசணுன்ற மாதிரி இருக்குது அப்படின்னாலே nayanthara தான்.
அது என்ன சரி விடுங்க, அது
கண்டுபிடிச்சிட்டேனே, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
தாமஸ் ஆல்வா எடிசன், அது தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பு கண்டுபிடிச்சு அப்படி இல்லை சார்.
நீ ஆரம்பித்தோடனே கண்டுபிடிச்சிட்டேன். ஆ சொல்லு. ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கேடா. ஆ சொல்லு.
என்ன ஆச்சுன்னா, இப்போ மூக்குத்தி அம்மன் படம் அன்னைக்கு வந்து அந்த நிகழ்வு நடந்ததை பற்றி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா?
ஆமாம்,
அதற்கு பிறகு வேறு ஏதோ சம்பவங்கள் நடந்த மாதிரி மூக்குத்தி அம்மன் படம் இரண்டாவது பாகம் வந்து படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது அப்படின்னும், ஷூட்டிங்கே கேன்சல் ஆயிடுச்சு, சண்டை வந்துருச்சு ஷூட்டிங்கில் அப்படின்லாம் ஒரு செய்தி ஒன்று ஒரு பிரபல இணையதளத்தில் எழுந்தாங்க. எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க, செய்தியெல்லாம் பரவிட்டு இருக்கு. என்ன நடந்தது? அப்படி எதுவும் நடந்ததா? என்ன சம்பவம்? என்ன ஆச்சு?
முதல்ல வந்து ரெஜினா மேலே ஆல்ரெடி nayanthara கோவம். நம்ம பேசணும்ல, செல்ஃபி எடுத்தது தான் காரணம்.
ஆமாம், கேட்காம நீ மட்டும் எடுப்பியா?
நம்ம கேட்காம செல்ஃபி எடுத்தால் கேட்டுல எடுக்கணும்.
அது தப்பு தானேப்பா.
ஆ ஆமாம், கேட்டு தான் எடுக்கணும், கரெக்டு.
ஆமாம், nayanthara கேட்டு தானே எடுக்கணும் மேடம்.
ஆனால் கேட்காம எடுத்தாங்களே. ஆ கேரன் கூப்பிட்டு திட்டினாங்க, நீ எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச?
அதுக்காக கேரவனில் கூப்பிட்டு திட்டினாங்களா?
ஊருக்கே தெரிஞ்சு போச்சு அது.
ஆமாம் சார்.
கே கேரவனில் கூப்பிட்டு ரெஜினாக்கு ஒரு டோஸு, டோஸ் இல்லை செமையாக திட்டு. என்ன எப்படி பண்ண போன, எப்படி செல்ஃபி எடுத்த, நான் யாருன்னு தெரியுமா, என்ன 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 நினச்சிட்டு இருக்கிற, எங்கேருந்து வந்த நீனு, ஆ எப்போ வந்த நீனு, நான் யார் தெரியுமா, எவ்வளோ சீனியர் ஆர்டிஸ்ட்டு, ஆ என்கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவேன் நீனு அப்படிங்கிறாங்க. சாரிக்கா அப்படின்னு இருக்காங்க. அக்காவா என்ன சொன்ன அப்படின்னு இருக்காங்க. அக்கா யார் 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 யாருக்கு அக்கா அப்படின்னு கேட்டுருக்காங்க.
யாருக்கு யாரு அக்கா?
இல்லை சாரி, இப்போ என்ன சொல்கிறது அப்படின்றாங்க. மேடம் கூப்பிடு அப்படின்னா, ஓகே மேடம் அப்படின்னா, சரி சரி போ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பொள்ளாச்சியில் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங், Mookuthi Amman shooting தான். சுந்தர் சி வந்து ரெடியாக கேமரா வச்சுட்டு பரபரப்பாக இருந்திருக்காரு. nayanthara வந்து இந்த காஸ்டியூம் டிசைனர்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்களோட ஏதோ ஒரு பஞ்சாயத்து.
ம். பஞ்சாயத்துனா?
ஆனால் பஞ்சாயத்துனா என்ன பஞ்சாயத்துனா, அதாவது வந்து தச்ச கொடுத்த ட்ரெஸ்ஸில் ஏதாவது பிரச்சனை, இங்கே ஒரு மஞ்சள் கலர் புள்ளி வைங்கிறாங்க, சரின்னு அவர் வச்சு கொண்டு வந்திருக்காரு.
எஸ்.
இங்கே பச்சை கலர் கோடு போடுங்கிறாங்க, போட்டு கொண்டு வந்திருக்காரு. இங்கே ஆரஞ்சு கலர் ரோடு போடுன்னு இருக்காங்க, எப்படிமா போட முடியாது, அதுக்கு அந்த இதெல்லாம் வேணுமா, ரோடு போடுற மிஷின்லாம் வேணும்னு ஒரு கோவத்தில் சொல்லிட்டார் போல. என்னது, என்ன சொல்ல வந்த, என்ன சொன்ன, என்ன சொன்ன, இல்லைம்மா அது எப்படி போடுறதுன்னு கேட்டேம்மா அப்படின்னா, ஏன் கழட்டி கொடுக்கணும் போட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் போட்டு வந்திருக்காரு. அப்புறம் இங்கே ஒன்று பண்ணு, இங்கே ஒரு பட்டனை வை, இங்கே ஒரு கிட்டனை வைன்னொன்னா அவ பயந்து போய் டென்ஷன் ஆகிட்டான். சுந்தர் சீட்டை போய் சொல்லிட்டான், சார் கண்ணா பண்ணான்னு பேசுகிறாங்க.
ஆ.
இந்த காஸ்டியூம் டிசைனர் வந்து எப்போவும் சுந்தர் சியோட ஒர்க் பண்ணுற காஸ்டியூம் டிசைனர்.
ம்.
ஒரு சுந்தர் சி வந்து கேட்டிருக்காரு, என்னம்மா ஆச்சு அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு காஸ்டியூம் பிடிக்கல. அவர் சொல்லியிருக்காரு, அம்மா நீங்கள் நடிக்க போகிறது மூக்குத்தி அம்மன் கேரக்டர், இதில் பேண்ட் செட்டாமாக போட்டு வர முடியும், மாடர்ன் ட்ரெஸ்ஸாக வச்சு உங்களை எடுக்க முடியும், நல்லா அழகாக உங்களுக்கு கிரீடமெல்லாம் வச்சு மூக்கு ஒன்று குத்தி எல்லாம் பண்ணி தானமா எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லை இருந்தாலும் எனக்கு பிடிச்ச காஸ்டியூமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து, ஒரு சலசலப்பு. nayanthara ஒரு இடத்துல இருந்தாலே அங்கே ஒரு பிரச்சனை தானே, பிரச்சனை தானே nayantharaவே.
இத நம்ம சொல்லல.
ஆ நம்ம சொல்ல நம்ம எப்போவுமே சொல்ல மாட்டோமே, நம்ம எப்போவுமே அப்படி சொல்கிறதே கிடையாது.
ம். இல்ல.
சொன்ன வந்த தகவல்களை நம்ம பேசுகிறோம், அவ்வளோதான். தகவலின் அடிப்படையில் தகவலை கொடுக்குறோம் மக்களுக்கு.
அப்படி சொல்றேன். இல்ல, இல்ல.
ஆமாம், அப்படி சொல்கிறேன்.
ஏன்னா அந்த அந்த இணையதளத்தை எழுதியிருந்தபோது அதை பார்த்தேன்.
என்ன?
டக்குன்னு அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, இது என்ன நடந்ததுன்னா, இப்ப nayantharaவுக்கு பதிலா டக்குன்னு தமன்னாவை மாத்திடலாங்கிற அளவுக்கு பிரச்சனை போனதா போட்டிருக்காங்களே சார்.
ஆமாம் ஆமாம், மாத்திரலேருந்து முடிவு பண்ணிட்டாங்க.
ஏன்?
ஏன்னா காவால படத்துலேயே தமன்னா ஒரு பாட்டிலே பாடி ஹிட் அடிச்சிருச்சு. ரஜினி படத்துக்கே வந்து அது பெரிய முட்டு கொடுத்துருச்சு. முட்டு கொடுத்துருச்சுன்னா பெரிய சப்போர்ட்டு. அந்த பாட்டு ஓடுனதுக்கே கா அந்த படம் ஓடுனதுக்கே காவால பாட்டு தான் காரணம்னு சொல்கிற அளவுக்கு பேச்சு வந்துருச்சு. அதனால் சுந்தர் சி வந்து ஆல்ரெடி அரண்மனை ஏதோ ஒரு ஏழு எட்டு எடுத்திருக்காரோ, Aranmanai one two three four five six seven.
sir, தமன்னாவை பேயா நடிக்க வச்சே பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஹண்ட்ரட் க்ரோஸ் கொடுத்தாரு சார்.
ஆ அதான் சொல்கிறேன், அதில் அரண்மனையில் தமன்னாவை பேயா நடிக்க வச்சிருக்காரு. அவர் வந்து யாரை வேணால் எப்படி வேணால் நடிக்க வைப்பார். ஆனால் தமன்னாவை பேயா நடிக்க வச்சார். இந்த படத்தில் வந்து தமன்னாவை மூக்குத்தி அம்மனா மாற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். ஆளே மாற்றிடலான்னு முடிவு பண்ணிட்டார். இந்த பஞ்சாயத்தே வேண்டாம். அதாவது முதல் நாள் ஷூட்டிங்லேயே இத்தனை பஞ்சாயத்துனா அப்புறம் போக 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 எத்தனை பஞ்சாயத்து அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதனால் மாற்றலாம் தமன்னாவை அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயம், அதாவது வந்து அவர் வந்து தமன்னாவை மாற்றினா பிரச்சனை முடிஞ்சிடும்னு நினைக்கிறாரு. இதில் யோகி பாபுலாம் இருக்கார்.
ஆ?
ஆமாம், யோகி பாபுலாம் இப்போ எந்த படமும் ஷூட்டிங் போனார்னா அவரை வச்சு சமாளிக்கிறதே ரொம்ப கஷ்டம். ரஜினியும் ஒரு மேடையில் சொன்னார்ல, அதாவது இப்போ கொஞ்சம் சரி, அப்படி கொஞ்சம் சரி, இப்படி இது போதும், ஆ முதல்ல பண்ணி அது பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
யார் நெல்சனை, அது டேய் கொஞ்சம் அது அது இது அதுக்கு நடுவில் இதுக்கு ரெண்டு ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணு சாவடிக்கிறோம் சார் அப்படின்னு சொன்னார்ல. இப்போ வந்து எல்லா டேரக்டர்ஸ் வந்து யோகி பாபு சொல்ல ஆரம்பிச்சாங்க, சாவடிக்கிறோம் சார் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி ஆமாம், வரப்போ வரப்போகிற பிரச்சனையெல்லாம் இருக்குல்ல, உள்ளுக்குள்ளே யார் யார் இருக்காங்க, என்னென்ன பஞ்சாயத்து நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதை பொறுத்து தான்.
ஓ, இதெல்லாம் இதுக்கப்புறம் வரப்போறதுன்னு எச்சரிக்கை. இப்போ ஆக மொத்தம் ஸ்டார்ட் அவுட் ஆகி மறுபடியும்
ஆமாம், ஐசரி கணேசன் அவர் ப்ரொடியூசர், பணம் போட்டவர், அவருக்கு பிரச்சனை இருக்குல்ல, வியாபாரம் ஆகணும்ல. தமன்னாவை போட்டால் என்ன வியாபாரம் ஆகும்? ஆல்ரெடி காவால பாட்டில் வேறு ஆடிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு கொண்டு வந்து மூக்கத்தியம்மன்னு சொன்னாங்கன்னா மக்கள் ஒத்துக்கணும்ல. பேயின்னா ஒத்துப்பாங்க, பேய் பிசாசு ஹாய் அப்படின்னா ஓகேன்றுவாங்க. ஆ சாமி வேடத்தில் வரணும்னா சும்மாவா? கேஆர் விஜயா நடிக்கிற கேரக்டருக்கு சோனா கொண்டு வந்து நடிக்க வைக்க முடியுமா?
சோனாவா சார்?
ஆ
சோனாங்கும் போது இப்போ இந்த ஆல்ரெடி லேடி சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாம். யார் lady super star?
அவங்க super star Nayanthara sir.
ஓ, nayanthara lady super star. அது மறந்து போகுதுங்க அடிக்கடி. அவங்களே வேணான்ட்டாங்களே,
இப்போ அவங்க வந்து சூப்பர் ஸ்டாரை பற்றி ஒன்று பேசியிருந்தாங்க பார்த்தீங்களா
வச்சுக்கிட்டாங்களா மறுபடியும்? சூப்பர் ஸ்டாரை பேசிட்டாங்களா? யார், nayantharaவா சோனாவா?
சார்? சோனா சார், அவங்கள பற்றி பேசி பார்த்துருப்பீங்களே சார்.
அவங்க என்ன பேசினாங்க? பார்த்துட்டேன்,
என்ன உண்மையிலே அதை பார்க்கும்போது நமக்கே ஆ சூப்பர் உண்மை
புல்லரிக்குது இல்லை சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசுனது. அதாவது சோனா சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசுனது புல்லரிக்குது இல்லை.
புல்லரிக்கல.
ஆ
இப்போ இந்த இந்த நிகழ்வோட lady super star super star இப்போ ஒப்பிட்டு பாருங்க, சரியா இருக்கும்.
ஆமாம். குசேலன் படத்தில் சோனா நடிச்சிருந்தாங்கல்ல, அப்போ rajinikanth வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணியிருக்காங்க. க்ளோஸாக வாட்ச் பண்ணியிருக்காங்கன்னா இவர் சூப்பர் ஸ்டாருங்கிறாங்களே, இவர் சூப்பர் ஸ்டார் மாதிரி இல்லையே, ரொம்ப எளிமையாக இருக்கார், எல்லாரோடையும் சிரித்து பேசுகிறாரு, எல்லாரோடையும் சாதாரணமாக கை கொடுக்குறாரு, எல்லாரையும் ஒரு ஹக் பண்ணி அழகாக வந்து வாங்க வாங்கங்கிறாரு, ரொம்ப இயல்பாக இருக்கார், கேஷுவலாக இருக்கார்.
ரொம்ப இயல்பா இருக்காருன்னு வியந்துட்டாங்க.
எப்படி கேஷுவலாக இருப்பார் அப்படின்னா அவங்க யோசிச்சிருக்காங்க, சூப்பர் ஸ்டார் இப்படி இருக்கலாமா அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் இப்படி தான் இருப்பார், சூப்பர் ஸ்டார் எப்போவுமே அப்படி தான் இருப்பார், அதனால தான் அவர் சூப்பர் ஸ்டார்.
வியந்து அவர் குணம் அதுதான், அதனால தான் அவர் சூப்பர் ஸ்டார்.
அதாவது வந்து சோனா வந்து ஒரு நாள் வந்து rajinikanth ஃப்ரீயாக இருக்கும்போது, அம்மா இங்கே வாங்கம்மா சோனா அப்படின்னு கூப்பிட்டு சேர் போடுங்க உட்காருங்க பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக பேசிகிட்டு இருந்திருக்காரு. அப்போ சோனா கிட்ட நிறைய விஷயங்கள் கேஷுவலாக பேசியிருக்காரு. உங்கள் அம்மா யார், அப்பா யார், ஃபேமிலி என்ன, அண்ணன் தம்பி என்ன, பேக்ரவுண்ட் என்ன, எப்படி சினிமாவுக்கு வந்தீங்க, இந்த மாதிரி எல்லோ நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. பேசும்போது சோனா சொல்லியிருக்காங்க பல விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் கழித்து rajinikanth வந்து மறுபடியும் சோனா வந்து ஒரு ஏர்போர்ட்டில் பார்த்துருக்காங்க. rajinikanth வந்து யதார்த்தமாக சோனா மீட் பண்ணியிருக்காரு. என்ன சோனா, ஹாய் சோனா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு ரஜினி கேஷுவலாக.
ஹாய் சோனா.
சார் ஆ ஹாய் சோனா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னா உடனே இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னடா நம்ம வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஆர்டிஸ்ட்டு, நம்மளை வந்து சூப்பர் ஸ்டார் வந்து பார்த்து நல்லா இருக்கீங்களா, நாவும் வச்சு கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கேன் சார் அப்படி இப்படின்லாம் பக்கத்தில் போய் பேசியிருக்காங்க. அப்போ rajinikanth கேட்டாராம், ஆமாம் உங்கள் அம்மாவுக்கு காலில் ஒரு விரல் எடுத்துட்டாங்க சுகர்னால சொன்னீங்களே, இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இவங்க ஷாக் ஆயிடுச்சான், ஐயோ இதெல்லாம் கூட நான் வச்சுருக்காருன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் தம்பி எப்படி இருக்காங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க, என்னென்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி கேஷுவலாக கேட்டிருக்காரு. அதாவது வந்து எப்படிப்பட்ட மனிதர், ஏன் இவர் வந்து இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கார், காரணம் என்ன அப்படிங்கிறது சோனா சொல்லியிருக்காங்க.
ஒரு விஷயத்த வந்து பேசினா அதான் ஒரு முறை நம்ம பேசிட்டா மறக்கவே மாட்டார் அவரு அப்படிங்கிறத வந்து நினைவுபடுத்தியிருக்காங்க இல்லையா? இயல்பாகவே ரஜினி அவர்கள் வந்து அதாவது சூப்பர் ஸ்டாராக நம்ம கொண்டாடப்படுற ரஜினி சார் இப்படித்தானா? ஏன்னா எல்லாருமே அவரோட பலன் எல்லாருமே சொல்றது ஒரு முறை உங்களை பார்த்துட்டாரு உங்கள்கிட்ட பேசிட்டாருன்னா சரியா ஞாபகம் வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்களே சார், அது இயல்பாகவே அவருக்குள்ள இருக்கு.
இயல்பாகவே வந்து நல்ல மனிதர். அதாவது வந்து சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் இத்தனை வருஷம் ஐம்பது வருஷம் கொடுத்துருந்தா கூட இன்றைக்கி அந்த பட்டமெல்லாம் அவர் தலைக்கே ஏற்றிக்கல.
இப்போ அவர் வாட் கேஷுவலாக வருவார், கேஷுவலாக போவார். பாருங்களேன், பல இடங்கள்ல அவர் வாட்டு இமயமலையில எல்லாம் போனீங்கன்னா அப்படியே கேஷுவலாக உட்காந்துருப்பார். ஒரு காய் வச்சு போட்டு ஒரு தலப்பா ஒன்று கட்டிட்டு அவர் தூங்கிட்டு இருப்பார். பக்கத்தில் போய் பார்த்தா தான் rajinikanth தெரியும். அதுவும் தமிழ்நாட்டு ஆளுங்களாக இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா என்ன நினைப்பாங்க, rajinikanth மாதிரி ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காருன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி கேஷுவலாக இருப்பார்.
ஓகே. இப்போ இவ்வளோ இப்படி இருக்கவர் ரியல் சூப்பர் ஸ்டார்.
ஆமாம். இந்த பக்கம் வந்து அவங்களும் ரியல் சூப்பர் ஸ்டார் தான்.
இன்னொருத்தவங்க. ஆமாம் ஆமாம். இல்லை அவங்க உல
ஆமாம், மக்கள் கொண்டாடுறாங்க அவங்கள ரியல் சூப்பர் ஸ்டார்னு. யாரை? nayanthara. நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க?
நான் கவலைலாம் படல சார், சொன்னேன் சொன்னேன்.
ஆ ஆ இல்லை கவலைப்படுற மாதிரி இருக்கேன்.
நான் ஏன் சார் கவலைப்பட போகிறேன்? அவங்க உல கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு முன்னேறி வந்திருக்காங்க, அப்ரிஷியேட் பண்ண சந்தோஷம்.
ஆ கஷ்டப்பட்டு முன்னேறி வந்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
கஷ்டப்பட்டு. ஆமாம்.
வாய்ப்புகள்லாம் தேடி ஒரு ஒரு இடத்துக்காக போய் பல நடி பல நடி
அப்படியா? இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒவ்வொரு கம்பெனி ஏறினாங்களா? ஆ
சார் பல நடிகைகள் காணாமல் போனாலும் nayanthara இன்னும் நிற்கிறாங்கல்ல, ஸ்டாண்ட் பண்ணுறாங்க.
என்ன ஏன் nayanthara ஏன் நிற்க மாட்டாங்க?
திரை சார் திரையில ஒரு டாப்பாக இருக்காங்கல்ல
மற்றவங்களாம் நிற்கலையே. ஆ டாப்பாக இருக்காங்கன்னா எங்கே இருக்காங்க டாப்பாக?
சார். அதனால தானே எல்லாம் படம்லாம் எடுக்கிறாங்க ப்ரொடியூசர்லாம்.
ஆ ஆமாம், நிறைய எடுக்கிறாங்கல்ல.
நீங்கள் வந்து விமர்சனம் செய்யலாம் சார், ஆனாலும் nayanthara உழைப்பால் அவ்வளோ தூரம் உயர்ந்திருக்காங்க சார்.
ஆமாம், உழைப்பால் வேண்டவங்க தான். அதில் ஒன்றும் சந்தேகம் நான் இல்லைன்னு சொல்லலையே.
அதான் சார்
இல்லை, நிறைய இடத்துல கஷ்டப்பட்டு வாய்ப்பு தேடினாங்கன்னு சொல்கிறீங்களே, அதை தான் கேட்டேன்.
வாய் தேடிருப்பாங்க.
தெரிவிப்பாங்க தெரிவிப்பாங்க தெரியும்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார், உறுதியாக.
எப்படி தெரியும்?
இப்போ வாய்ப்பு சார் எப்படி சார் வாய்ப்பு எப்படி சும்மா தேடி வீட்டுக்குள்ளே வந்து கதவு தட்டுவாங்க.
இல்லை உனக்கு எப்படி இவ்வளோ உறுதியாக தெரியும் அவங்க தேடிப்பாங்கன்னு? தேடி வரும்மா. சில பேருக்கு வந்து வீட்டு கதவை தட்டி தேடி வரும்.
அந்த சில பேரில் இவங்க அப்படி சொல்லுங்க சரி, அப்படியே எடுத்துக்கலாம்.
அந்த சில பேரில் இவங்க ஒருத்தவங்க. ஆ ஐயா படத்தில் வந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் தேடி வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே, வரட்டும் சார், தப்பு இல்லை. அதான் இந்த படத்தில் தான் பஞ்சாயத்து ஏற்பட்டுச்சு, சரியாயிருச்சா அப்படின்னு அந்த செய்தி வந்ததில் அது உண்மையாக என்ன நடந்ததுன்னு கேட்கறதுக்காக தான்.
பஞ்சாயத்து ஏற்பட்டுச்சு, இப்போ சரியாயிடுச்சு.
சரியான சந்தோஷம் தான் சார்.
சரியான சந்தோஷம். இப்போ சந்தோஷப்படலாம். தொடர்ந்து அந்த சந்தோஷப்பட முடியுமான்னு தெரியல.
ஏன் அடுத்து ஏதாவது இருக்குமா?
ஆ வரும், டெய்லி வரும். நான் தான் சொல்லியிருக்கேனே, nayantharaனாலே பஞ்சாயத்து. டே டு டே ஏதாவது ஒரு டாபிக் வேணும் அவங்களுக்கு. அதனால் அவங்க ஏதாவது செஞ்சுட்டே இருப்பாங்க.
சரி, அப்போ அடுத்து
இப்போ நேற்றுக்கு வந்து இந்த மூக்குத்தி அம்மன் ஷூட்டிங்கில் இதை பண்ண போய் தான் நம்ம இன்றைக்கி பேசுகிறோம்.
ஆ
இப்போ நாளைக்கு ஒன்று பண்ணால் தானே பேசுவோம். பண்ணவே இல்லைன்னா எப்படி பேசுவோம்? ஆனால் ஒரு வாரம் சைலண்ட்டாக இருந்தால் கூட ஏன் nayanthara சைலண்ட்டாக இருக்காங்க, என்னாச்சு nayantharaக்கு, ஆ எதுவும் பிரச்சனையா அப்படின்னு அதையும் பேசுவாங்க.
எனிவே சார், அந்த ஷூட்டிங் ஸ்பாட் என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியாம அதான் அதுக்காக தான் அந்த வீடியோ.
என்ன நடந்ததுன்னு சொன்னேனே. ஆ திருப்பி திருப்பி அதே கேட்டுக்கிட்டு இருக்க.
அது வீடியோ முடிக்க இல்லை சார், வீடியோ வீடியோ முடிக்க வர்றேன்.
முதல் கே முதல் கேள்வியை முடிக்க வரியா?
ஆ முடிக்க ஆமாம் சார், ஆமாம் அதான் சார், அதான் முடிக்க போகிறேன் சார்.
முடிக்க வரும்போது ஆரம்பத்தில் உள்ள கேட்ட சொல்லி முடிக்கணும். அப்படி. ஆமாம், முடிக்க போகிறேன், தெரிஞ்சு போச்சு முடிக்க போகிறேன்னு.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.